எல்லோருக்கும் வணக்கம். திருமணம் நடக்க நாராயணவனம் வெங்கடேஸ்வரர் ஆலயம் பற்றி பார்ப்போம். நாராயணவனம் என்னும் ஊர் ஆந்திர பிரதேசத்தில் சித்தூர் மாவட்டத்தில் இருக்கிறது. இது திருப்பதி ஊத்துக்கோட்டை சென்னை வழியில் உள்ளது. நாராயணவனம் திருப்பதியிலிருந்து 39 கிலோமீட்டரில் இருக்கிறது. புத்தூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு அருள்மிகு கல்யாண வெங்கடேஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. இந்த கோவில் திருப்பதி தேவஸ்தானத்தின் நிர்வாகத்தின் கீழ் உள்ளது. திருமலை வேங்கடவன் பத்மாவதி திருமணம் நடைபெற்ற இடமே நாராயணவனம். இந்த கல்யாண வெங்கடேஸ்வரர் ஆலயம் ஆகாசராஜன் என்ற அரசனால் தன் மகள் பத்மாவதி ஸ்ரீனிவாசன் திருமண வைபவத்தை கொண்டாடும் வகையில் இந்த கோவிலை கட்டியுள்ளார். இங்கு வேங்கடவன் பத்மாவதியுடன் திருமண கோலத்தில் காட்சியளிக்கிறார்கள். தொண்டை நாட்டு மன்னன் ஆகாசராஜன் குழந்தை இல்லாமல் மனம் வருந்தினார். பிள்ளை வரம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். ஒரு நாள் அருணி நதிக்கரையில் அழகான குழந்தையாக பத்மாவதி தாயார் ஒரு பெட்டியில் கிடைக்கப் பெற்றார். குழந்தை தங்களுக்கு கிடைத்ததால் ஆகாசராஜனும் அவர் மனைவி தாரிணியும் அளவற்ற சந்தோஷமடைந்தார்கள். குழந்தை தாமரை மலர் மேல் இருந்ததால் பத்மாவதி என்று பெயர் சூட்டினார்கள். பத்மாவதி நாராயணபுரம் ஆகாசராஜன் அரண்மனையில் அழகான பெண்ணாக வளர்ந்தாள். ஒரு நாள் நாராயணபுரத்திற்கு அடுத்த நந்தவனத்தில் தோழியருடன் பத்மாவதி இருந்தாள். அப்போது காட்டிற்கு வேட்டையாட வந்த ஸ்ரீனிவாசன் பத்மாவதியை கண்டு காதல் கொண்டார். அந்த காதலை பற்றி தன்னுடைய வளர்ப்பு தாயான வகுல மாளிகையிடம் கூறினார். வகுல மாளிகையும் ஆகாசராஜன் மகாராணி தாரிணியிடம் பெண் கேட்டு வந்தாள். ஆகாசராஜனும் சுகபிரம்ம ரிஷியிடம் அறிவுரை கேட்க ரிஷியும் திருமணம் செய்ய ஆசி வழங்கினார். ஆகாசராஜன் பத்மாவதியை ஸ்ரீனிவாசனுக்கு திருமணம் செய்து தர சம்மதித்து திருமண ஓலையை ஸ்ரீ சுக முனிவரிடம் கொடுத்து திருமலைக்கு அனுப்பி வைத்தார். சுகமுனிவரும் திருமண உறுதி ஓலையை ஸ்ரீனிவாசன் மற்றும் வகுல மாளிகை ஆகியோரிடம் வழங்கினார். திருமணத்தை நடத்த பகவான் ஸ்ரீனிவாசனிடம் போதுமான பணம் இல்லை. உடனே குபேரனிடம் மாதம் ஒன்றுக்கு 100க்கு ஒரு தங்க நாணயம் வட்டி வீதமாக கலியுக முடிவில் கடனை திருப்பித் தருவதாக உறுதியளித்து 16 லட்சம் ஸ்வர்ணராம முத்ரிகா என்னும் தங்க நாணயங்களை கடனாக பெற்றார். பிரம்மனும் சிவபெருமானும் சாட்சி கையெழுத்து போட்டார்கள். அப்போது சுகமுனிவரும் அருகில் இருந்தார். திருமண நாளும் வந்தது. மாப்பிள்ளை அழைப்பின் போது தேவர்களும் முனிவர்களும் பின்தொடர சிவபெருமான், பார்வதி தேவி, பிரம்மதேவர், சரஸ்வதி தேவி முன் செல்ல ஸ்ரீனிவாசன் அன்னை வகுல மாளிகையுடன் திருமண ஊர்வலம் சேஷாச்சலத்திலிருந்து தொடங்கி நாராயணபுரம் வந்தடைந்தது. திருமணம் வைகாசி மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வளர்பிறை தசமி திதியில் அஸ்த நட்சத்திரத்தில் ரிஷப லக்னத்தில் பிரம்மா, வசிஷ்டர், சுகர், நாரதர், அனுமார் ஆகியோர் முன்னிலையில் திருமணம் நடைபெற்றது. திருமண விழா 5 நாட்கள் கோலாகலமாக நடைபெற்றது. திருமணத்திற்கு பக்ஷணங்கள் செய்ய மாவு அரைக்க பயன்படுத்திய மாவு அரைக்கும் கல் கோவிலின் உள்ளே சாட்சியாக இன்னும் இருக்கிறது. நாராயணவனம் கல்யாண வெங்கடேஸ்வரர் பத்மாவதி ஆலயத்திற்கு சென்று வழிபடுபவர்களுக்கு திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் கைகூடும். நாமும் நம் வாழ்வில் முடிந்தால் நாராயணவனம் வெங்கடேஸ்வரர் பத்மாவதி ஆலயத்திற்கு சென்று பகவானை தரிசிப்போம். அப்படி முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே நாராயணவனம் வெங்கடேஸ்வரர் பெருமாளை சேவித்து அவரின் அனுகிரகத்தை பெறுவோம்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.